வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நான் என்ன ஸ்வீட் பண்ண போகிறேன்டா, பீட்ரூட்டை வச்சு தாங்க ஸ்வீட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஸ்வீட்டுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். நான் 3 பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம சுத்தமாக தோலை உரித்து க்ளீன் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம பீட்ரூட்டு ஸ்வீட்டுக்கு வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சின பால். அப்புறம் வெல்லம் எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் ஏலக்காய், ரவை, முந்திரி பருப்பு, நெய். இது தாங்க பீட்ரூட்டு. இதுகளை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம பீட்ரூட் தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கிருவோங்க. பண்ணி எடுத்துக்கிறேன்னு. நம்ம இப்படி அந்த 3 பீட்ரூட்டையும் நம்ம இப்படி தோலை நல்லா செதுக்கி எடுத்துக்கிறனுங்க. நம்ம தோலையெல்லாம் நல்லா சீவி எடுத்தாச்சு. நல்லா தண்ணியில் அலசியாச்சு. அலசிட்டு இப்போ சீவிக்கிறோம் சீவலை வச்சு. இப்போ எல்லா பீட்ரூட்டையும் நம்ம சீவியாச்சு. இதை வந்து ரொம்ப சீவல் வந்து சீவியாச்சு. இதை வந்து ஒன்று ரெண்டாக சொர சொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து நம்ம ரவை, முந்திரி பருப்பையெல்லாம் வறுத்து எடுத்துக்கிருவோம் நெய்யிலேயே. வாங்க, இப்போ ஸ்வீட்டுக்கு தேவையான வெல்லத்தையும் ஏலக்காயும் நம்ம அம்மியிலையே நல்லா நச்சு எடுத்துருவோம். வாதி எடுத்துக்கிருவோம்.
இப்போ ரவையை வறுத்து எடுத்துக்கிடுவோம். ரவையை இப்படி வறுத்து எடுத்துக்கிறணும். நல்லா ரவை நல்லா வறுக்கையில் அந்த மணம் வரணும். வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெய் சேர்த்துக்கிடுவோம். நம்ம முந்திரி பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம பீட்ரூட்டை நல்லா திருவி சொர சொரப்போட நெய்யில் போட்டு நல்லா வறுப்போம். சொர சொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். நெய்யிலையே அந்த பீட்ரூட்டு கொஞ்சம் வேகட்டும். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தையும் சேர்த்துக்கிடுவோம் இதோட. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா நெய்யோட வெந்து வருது. இதோட நம்ம இப்போ ரவையை சேர்த்துருவோம். வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கிறோம்.
இப்போ வெல்லத்தை சேர்த்துருவோம். இப்போ நம்ம பால் சேர்த்துருவோம். காய்ச்சின பாலை இப்போ நம்ம வெல்லம் ரவையோடு சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கிண்டி விடுவோம். அப்போ தான் ரவையும் அந்த பீட்ரூட்டும் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறணும். இப்போ மிச்ச பாலையும் நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம 2 கிண்ணத்துக்கு தான் பால் எடுத்து வச்சுருக்கேன். காய்ச்சின பாலை தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்து இந்த மாதிரி கிண்டுங்க. நெய் சேர்த்துக்கிருவோங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க, இப்போ ரவையும் நல்லா பீட்ரூட்டும் ஒன்றா சேர்ந்து கலந்து நல்லா ஒரு நெய்யை ஊற்றின உடனே வாசத்தை பாருங்கள். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பை அப்படியே தூவி விட்டுருவோங்க. பாருங்க, பீட்ரூட்டில் நல்லா மணமான ஒரு சுவையான ஒரு பீட்ரூட்டு ஸ்வீட்டு ரெடியாகிருச்சு. நம்ம இப்போ இறக்கிக்கிருவோங்க. பீட்ரூட்டு ஸ்வீட்டு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கரண்டியை வச்சு இப்படி நம்ம எடுத்து சூட்டோடையே நம்ம ஒரு பாத்திரத்தில் மெதுவாக பாருங்கள், இப்படியே எடுத்து எடுத்து வச்சோம்டா அவ்வளோ ஒரு அழகாக நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு டிசனாகவும் தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் கரண்டிலேருந்து எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் கொள்ளாமல் நல்லா விழுந்துருங்க. இந்த மாதிரி டிஸ்பி பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் தட்டில் வைக்கிறேன் பாருங்கள், ஒன்று சொன்னாப்புல. இந்த மாதிரி முந்திரி பருப்பை இப்படி எடுத்து நெய்யில் வறுக்காததை எடுத்து இப்படி வச்சுருங்க. இந்த ஸ்வீட்டில் பார்க்க உங்களுக்கு நல்லா அழகாக தெரியும். இப்போ பாருங்கள், நான் கடைசியில் ஒன்று வச்சுருக்கேன். அதை கிண்ணத்தில் வச்சு ஒரு கரண்டி. இப்போ பாருங்க, நான் சாப்பிட போகிறேன். அவ்வளோ ஒரு நெய்யை போட்டு அப்படியே நம்ம செய்யும்போது அந்த மணமும் அந்த ஏலக்காய் வாசம் அந்த வெல்லத்தோட நல்லா ஒரு இனிப்பு இறங்கி அந்த சாறுலாம் இறங்கி பாருங்கள் பீட்ரூட்டோட. ஆனால் விரும்பி சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க பீட்ரூட்டு. இந்த மாதிரி ஸ்வீட்டு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பீட்ரூட் வந்து உடலுக்கு வந்து ஆரோக்கியமானது, நல்லா சத்து உள்ளது. இப்போ அதில் தாங்க நான் ஸ்வீட் செஞ்சு சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி ஸ்வீட்டு செஞ்சு கொடுங்க, உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எனக்கு நான் ஒரு கிண்ணம் அளவு தான் போட்டேன் வெல்லம். நீங்கள் ஸ்வீட்டுக்கு இனிப்பு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிண்ணம் அளவு தான் வச்சுருக்கிறேன். அதனால இந்த அளவு இது வெல்லம் போதுங்க. ஸ்வீட்டுக்கு இனிப்பு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. குழந்தைகள்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா செஞ்சு கொடுங்க பீட்ரூட்டில் ஸ்வீட்டு. நல்லா அந்த நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து போட்டிருக்கோம் பாருங்க. நல்லா சாப்பிடும்போது மொறு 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 மொறுன்னு இருக்குது. நல்லா அந்த முந்திரி பருப்பு நல்ல ஒரு வாசங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வேண்டாண்டே சொல்ல மாட்டாங்க, விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க கேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.